சீர்தட்டு பரப்புறது. அது எத்தனை சீர்தட்டு? ஏழு, ஒன்பது, பதினொன்னு. என்ன ஏழு, ஒன்பது, பதினொன்னு? ஒத்தப்படையில தான் வைக்கணும். அப்ப ஒண்ணு ஒத்தப்படை இல்லையா? ஒண்ணு ஒத்தப்படை தானே, அது ஸ்பெஷல் நம்பர் ஆகாது. ஸ்பெஷல் நம்பர் ஒண்ணு ஒரு தட்டு வைக்க வேண்டியதானே? ஆஹ் அது சரியா வராது. ஒரு தட்டு வச்சா சப்பனம் அறியாது. சரி மூணு வைங்க, மூணு முசீபத்து, மூணு வச்சா சரியா வராது, அஞ்சு வச்சா சப்பனம் அறியாது. அதனால ஏழுல இருந்து வைக்கிறோம். ஏன்னா ஆயிரம் பணியாரமா வைக்கிறது. இந்த ஊர்கள்ல ஒரு பணியாரத்துக்கு பேர் வைக்கிறாங்க, பதர் பணியாரம். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பதருக்கு நான் எத்தனை தடவை போனேன், யாருமே இப்படி ஒரு பணியாரத்தை சொல்லவே இல்லையே. சகாபாக்கள் இதை சாப்பிட்டு தான் போனாங்களா பதருக்கு? என்ன அப்படிதான் உச்சரிக்கிறாங்க இவங்க. தஜ்வீதுல தீய கொளுத்தி வைக்க பதர் பணியாரம் சொல்ல, அது பதர் பணியாரமா? பார்த்தா இது நெல்லுல இருக்க பதரம் லேசா இருக்குமா, அதனால பதர் பணியாரம் வச்சிருக்காங்க. இவன் சொல்ற பதர் பணியாரம் ஆயிரத்தி வைக்கணும், பதர் பணியாரம் ஆயிரத்தி வைக்கணும். ஒண்ணு விளங்க மாட்டேங்குது நம்மளுக்கு. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா எதுவுமே ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் இதான் பலகாரமே. அப்பதான் கௌரவமா இருக்குமா, அவ பொண்ணு வீட்டுல இருந்தெல்லாம் செஞ்சாங்க கௌரவம். சீர் தட்டு விட்டுன்னு கேட்டாங்க, வைக்க ஏதாவது ட்ரை பண்ணாங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஃபுட்பால் ட்ரைனிங் நான் தரேன், எட்டி விட்டு விடுங்க. என்ன பேசுறீங்க? ரசூலா உங்களுக்கு எங்கேயா சொல்லி கொடுத்தாங்களா சீர் தட்டு வைங்கன்னு? அதுக்கு ஒருத்தி வரா, பர்தா மாட்டிக்கிட்டு கிட்டின்னு வரா. நான் ஐம்பது தட்டு ஒரே கலர்ல வாங்கினேன், ஐம்பது ஒரே தீம்ல வச்சிருக்கேன், ஐம்பது கலர் கலரா ஒரே மாதிரி ராப்பிங் பண்ணிருக்கேன், இதை இந்த டிசைன்ல பண்ணேன், அதை அந்த டிசைன்ல பண்ணேன், சீர் ராப்பிங் புக் மீ அப்படின்னு ஒருத்தி வரா. சீர் ராப்பிங் பண்றது, சீர் தட்டை ராப்பிங் பண்றது, கொசுவல கவரை போட்டு கட்டி அதை ராப் பண்றாராம். அது நம்ம நம்ம முஸ்லீம் பிள்ளை பர்தா போட்டுக்கிட்டு வருவா, டிக்கி வருவா, நோஸ் பீஸை போட்டுக்கிட்டு ஒரு ஊரா போய் சீர் ராப்பிங் பண்றேன், சீர் ராப்பிங் பண்றேன், நான் முஸ்லீமுக்கு பண்றேன், நான் முஸ்லீமுக்கு சீர் ராப்பிங் பண்ண நான் முஸ்லீம் யாரும் இல்ல, நம்ம ஆளுங்க தான் போய் அந்த ஆணையும் கொடுக்குறாங்க. எப்படி? அதுக்கு இந்த இன்ஸ்டாகிராம் அதை இதுலயும் போட்டுக்கிட்டு பர்தாவை டிசைனர் பர்தாவை போட்டுக்கிட்டு வருவாங்க. ஒரு நாள் இந்த சீர்தட்டு சீர்தட்டையே வாங்காதீங்க, சீர் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம் நாங்க. ஏன்னா இந்த சீர்தட்டு நகை போடுறது உங்களை பிள்ளைங்க எதையும் கேட்காதீங்க, ஏதாவது கேட்டா நீங்க முடிஞ்சதை போட்டு கட்டிட்டு போங்க. மகர் படி கல்யாணம் நடக்கட்டும்னு நாங்க இங்க கத்திக்கிட்டு இருக்கோம். இது சீர் ராப்பிங் பண்றது வரா. சீர் ராப்பிங் பண்றது கூட மன்னிக்கலாம், சாரி டிராப்பிங் பண்றதுக்கு இன்னொருத்தங்க வராங்க. ஒரு ஆம்பளை வரா மலேசியால இருந்து அப்படியே நிக்கிறா மேல் சட்டையோட சேலையை மடிச்சது மட்டும் அந்த மடிப்பை பிடிச்சி டிக்கி டிக்கி ஆட்டுறான் மணி அடிக்கிற மாதிரி. ஏன்னா சாரி வந்து அப்படி மடிச்சு அப்படி அப்படி மடிப்பை காட்டுறாங்களாம். மடிப்பு மடிப்பா நரகம் இருக்கு. இவங்க எல்லாம் ஆள கடைசி பகுதியில கொண்டு போய் போட்டுடாலாம் தான் கேட்க வேண்டி வருது. கோவம் வருது, அவ்வளவு கோவம் வருது. மேல் சட்டையோட ஒரு பொம்பளை இடுப்பை காமிச்சு கொண்டு ஸ்கர்ட்டை போட்டு எப்படி நிக்க முடியுது? ஒரு ஆம்பளை வந்து மடிச்சு காட்டி அதை வந்து இங்க மடிச்சு குத்தணும், இங்க மடிச்சு குத்தணும். அது சொல்றதுனால தான் சொல்றான் ராஸ்கல். இதை காமிச்சு கொண்டு இவங்க நிக்கிறாங்க பாருங்க. இந்த கல்ச்சர் இன்னைக்கு நம்ம முஸ்லீம் சமூகத்துக்குள்ள வருது. பொம்பளை வரா சீர் ராப்பிங் பண்றேன். நான் என்ன சொல்றேன், உனக்கு சேலையை மடிச்சு கட்ட தெரியலையா, சேலைக்கு மடிப்பு வைக்க தெரியலையா, சேலை கட்டாத நைட்டியோட போய் கல்யாணத்துல உட்காரு, யாரும் உன்னை அடிச்சு துரத்த போறதில்ல, எனக்கு சேலை கட்ட தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போ. ஆ, உங்க அம்மாவுக்கு சேலை கட்டி விட தெரியாது, உங்க அத்தைக்கு சேலை கட்டி விட தெரியாது, உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சேலை கட்டி விட தெரியாது, உனக்கு சேலை கட்ட தெரியாது, நைட்டியோட போய் உட்காரு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. இல்லையா எப்பயும் போல ஃபர்தாவோட போய் உட்காருங்க, முடிஞ்சது. இது ராப்பிங் பண்றதுக்கு வராலாம். அவன் நைட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம கட்டிலே போட்டு அந்த மடிப்பெல்லாம் வச்சு அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து அந்த மடிப்பெல்லாம் அயன் பண்றான். வீடியோல போட்டுருக்கான், விளாக்ல அயன் பண்றா வச்சு இதெல்லாம் பண்ணி அந்த கல்யாண புள்ளைய தயார் பண்றான். தள்ளுறது பாதி பேர் புதக்குழியில தான் தள்ளுறீங்க. ஏன்னா பாதி பேர் குல தலாக்குன்னு கொடுத்துக்கிட்டு அங்க இருந்து ஓடி தப்பிச்சு வந்து சில பேர் தற்கொலை பண்ணி செத்து போய் உங்க அம்மாக்களை போய் பார்க்கும்போது கேளுங்க, டேஸ் காலர்லாம் இன்னைக்கே போய் கேளுங்க, அம்மா பாப்பா வந்து கல்யாணம் பண்ணப்போ உங்களை எப்படி எல்லாம் கொஞ்சம் நான் சொல்லுங்க அப்படின்னு கேளுங்க. சிரிப்பாங்க, அடி போடி. இல்ல சொல்லுங்களேன், சுச்சு சு அம்முக்குட்டி செல்லக்குட்டி என்னன்னு கொஞ்சம் இப்ப அது மாதிரி ஏதாவது கொஞ்சம் மட்டும் கேளுங்க, கேளுங்களேன். பேரே சொல்ல மாட்டேன், புரியல. ஏய் இந்தா அழகா அத்தா வச்ச பேரே மாத்திடுவாங்கன்றாங்க. என்னன்னு கிட்ட போய் கேட்டா ஏ இந்தா இதுதான் அவங்களுக்கு பேர் வைக்கிற பேரு. ஏ அப்படின்னா என்னங்க அப்படின்னு மானம் கேட்டு நம்மளும் வந்து கூட வருவோம். இந்தா அப்படின்னா இந்தா வந்துட்டேங்க அப்படின்னு வரணும். அடாடாடாடாடா என்ன அது நல்ல பாயிண்ட். ஏய் இந்த அடுத்த வீடியோல வேணா போடணும். அம்மாடி சரி, அது யார் வீட்டு கதையா இருந்தாலும் சரி, இது பல வீட்டு கதை. அம்மாடி என்னென்ன பஞ்சாயத்து என்னென்ன நடந்துட்டு இருக்கு அந்த ஒரு நாள் கூத்துக்கு இந்த பிள்ளைகளை அலங்காரம் பண்ணி எல்லா கூத்தையும் பண்ணி சில பிள்ளைகள்லாம் வந்து வெளியே போர்டு வைக்குது, சொந்தக்காரர்கள் யாரும் படம் எடுக்க வேண்டாம், மொபைலில் யாரும் மணமகளை படம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு போர்டெல்லாம் வைக்கிறாங்க. துப்பட்டிக்குள்ள ஒளிச்சு கொண்டு வந்து யாருக்கும் தெரியாம போட்டோ எடுத்து போட்டு விடுறாங்க. சொந்தக்கார பிள்ளை, சொந்தக்காரங்க சொந்தக்காரங்களே இந்த வேலையை செய்யறாங்க. அந்த மாதிரி எல்லாம் இப்லீஸ்க்கு மாறப்பட்ட சமூகமா பல இடங்கள் போயிட்டு இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல. நீங்க எல்லாம் புரட்சியாளர்களா வாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த புரட்சியை பெண் விடுதலை என்று தந்தார்களோ அந்த புரட்சியை விதைக்கக்கூடிய பெண் விடுதலைக்குரியவங்களா வாங்க. இந்த இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் எங்களுக்கு எங்க வயசுல கிடைக்கல, யாரும் சொல்லல, தெரியல, சட்டம் அப்படிங்கறதெல்லாம் விளங்கல. எவனாவது வந்து இந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்ல முடியுமா? முஸ்லீம் சமூகத்துல யாராவது வந்து ஏன்னா இப்ப நீங்க பேசுற இந்த சட்டம்லாம் எதுவுமே செய்ய முடியாது, விளங்காதுன்னு சொல்ல முடியுமா? ரசூலுல்லாஹ் எதுக்கு பேசுற யாராவது தைரியம் இருக்கா? பேசுறவன் வெளியில இருப்பான், இறை தூதர் என்று நம்பாதவன் இருப்பான். ஒரு முஸ்லீமா இருந்தா யாரும் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? கடைசி வரைக்கும் தான் சட்டம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ அதான் சட்டம். பெண் குழந்தைகள் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். தாடி நனைய நனைய அழுதாங்களாமே. அப்ப எவ்வளவு மணி நேரம் அழுதுப்பாங்க? தாடியா உங்களுக்கு பெருசா இருக்குமா? கண்ணுல இருந்து கண்ணி தண்ணி வந்து கண்ண வழியா வழிஞ்சு தாடியெல்லாம் கீழே வந்து நனைஞ்சு திருப்ப நனைய அப்படின்னா திரும்ப முதல்ல அழுதுக்கணும். தாடி நனைய நனையனா காஞ்சு நனைய காஞ்சு நனைய அப்படி அழுதுக்கணும். நம்ம என்னைக்கா அந்த மக்களா நனைய நனைய அழுதுக்குமா? பாலியல் வன்கொடுமையில பிள்ளைகள் செத்து போறாங்களே, இந்த பிள்ளைகள் இப்படி உயிரோட கொல்லப்படுறாங்களே, பெண் சிசு கொலைங்கிற பேர்ல இருக்கே, என்னைக்காவது நம்ம அப்படி அழுகுறோமா? இல்ல ஸ்கேன் சென்டருக்கு போயிருக்கீங்களா? யாரையாவது கூட்டிட்டு ஸ்கேன் பண்றதுக்கு அக்கா இல்ல வேற யாராவது சொந்தக்காரங்க பிரெக்னெண்டா இருக்கவங்க அவங்க ஸ்கேன் பண்றதுக்கு யாராவது கூட போயிருக்கீங்களா? கை தூக்க பாப்போம், நான் போயிருக்கேன். கை தூக்குங்க. ஸ்கேன் சென்டருக்கு நான் போயிருக்கேன், பாத்துருக்கேன். கை கீழே போடுங்க. ஸ்கேன் சென்டருக்கு வெளியே என்ன போர்டு போட்டுருக்கோம்? கருவில் இருப்பது ஆனா பெண்ணான்னு கேட்கக்கூடாது, சொல்லக்கூடாது, கேட்டாலும் சொன்னாலும் தண்டனைக்குரிய குற்றம், இத்தனை லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்னு இருக்கும். அப்படிதானே? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜூலை மாசம் இருபத்தி அஞ்சு தேதியில இருபத்தஞ்சா இருபத்தி எட்டா இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சாம் தேதியும் ஸ்கேன் சென்டர் முன்னாடி இப்படி ஒரு போர்டு இருக்கு. என்ன காரணம்? ஏன் சொல்லக்கூடாது? சொன்னா என்ன பண்ணுவாங்க? கருவில அழிச்சுவாங்களா? பெண் பிள்ளை இருந்தா ஏன் அழிக்கிறாங்க? ஆண் பிள்ளைனா விட்டுறாங்க, பெண் பிள்ளைனா ஏன் அழிக்கிறாங்க? செலவாகும். அதே கான்செப்ட் தான் அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க செலவுன்னு நினைக்காதீங்க, பிள்ளைகளை வெறுக்காதீங்க, பொம்பளை பிள்ளைகளை அவங்களுக்கு எதுவும் நீங்க சேர்த்து வைக்க வேண்டாம். நிக்காக்கு ஆண் தான் கொடுத்து கட்டுற நிலைமை நாங்க உருவாக்கி இருக்கோம். அதனால பொம்பளை பிள்ளைகளை வெறுக்காதீங்க, கொலை செய்யாதீங்க, செலவுன்னு நினைக்காதீங்க, பொம்பளை பிள்ளைங்க எதுவுமே நீங்க சேர்த்து வைக்க வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால கொல்லாதீங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டம் தமிழ்நாட்டிலேயே இருக்குங்க. மக்காவுல இருந்து தமிழ்நாடு வரைக்கும் அப்படிதான் இருக்கேன். இதை யார் மாத்துறது? யார் மாத்துறது? ஆலிமாக்கு படிச்சுட்டு நாலு வருஷம் ஆலிமாக்கு ஓதி ஊதி முடிச்சு பட்டம் வாங்கிட்டு ஒரு நான் முஸ்லீமோட ஒரு ஓடி போறான். எனக்கு இப்போ என்னதான் செய்வாங்க? அவன் நல்லா வச்சுட்டு போறானா? நீங்க ஆஹா ஓஹோன்னு வாழ போறீங்களா? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நபர் கிடையாது.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவன் கட்டிட்டு போய் நல்லா வச்சு வாழ்ந்தாங்கிறது இது வரைக்கும் எந்த ப்ரூஃபும் கிடையாது. ஒரு சதவீதம் அங்கங்க நல்லா யோக்கியமா இருக்கலாம், மேபி தெரியல. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஃபெயிலியர் தான். அதை தேடி போய் அதுக்காக Allah ரசூலை விட்டு கொடுத்து, மறுமையில சொர்க்கத்துக்கான பரிந்துரையை விட்டு கொடுத்து, இந்த கணவனா வந்து சொர்க்கத்தை வாங்கி தரப்போனா நீங்க நினைக்கிறீங்களா? மாப்பிள்ளை வந்து சொர்க்கத்தை வாங்கி கொடுத்துருவாருன்னு, இல்ல வீட்டுல இருக்க வேற யாராவது தாய் தகப்பன் சொர்க்கத்தை வாங்கி தருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கேட்கிற சாமான்லாம் வாங்கி தர மாதிரி நம் பாவங்களை மன்னிச்சு நமக்காக சொர்க்கத்தை வாங்கி தருவதற்கு ஒரே ஒருவர் தான் வருவார். அவருக்கு பேர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த புத்தியோட இருந்தா நம்ம யாருக்காக வாழ்வோம், யாருக்காக வேலை செய்வோம், யாரோட லைஃப் ஸ்டைல் எடுத்துக்குவோம்? ரசூலுல்லாஹோட தான் எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். வேற யாருக்காகவும் வாழ மாட்டோம், இம்மையை தேர்ந்தெடுக்க மாட்டோம். அப்படி இம்மையை தேர்ந்தெடுக்கலைன்னா காசு பணத்துக்கோ அலங்காரத்துக்கோ பதவிக்கோ இதுக்குமோ அதுக்குமோ எதுக்கும் வேலை செய்ய மாட்டோம். Allah தான் வேலை செய்வோம். Allah நம்மளை பிடிக்கும் சொல்லுவானேங்கிறதுக்காக வேலை செய்வோம். வேற எதுவும் இம்மையை தேர்ந்தெடுத்து கொள்ள மாட்டோம். இம்மையை தேர்ந்தெடுத்தவங்க இந்த பியூட்டி பார்லர் வச்சுக்கிட்டு, இந்த மேக்கப் கிட்ட வச்சுக்கிட்டு, ஓரின சேர்க்கை செஞ்சுக்கிட்டு, பொம்பளை பிள்ளைகளை ஏமாத்திக்கிட்டு, பாலியல் வன்கொடுமை செஞ்சுக்கிட்டு, பதவி ஆசை பிடிச்சு எப்படியாவது எவன் கெட்டாலும் எவன் செத்தாலும் பரவாயில்ல எனக்கு இது வேணும் அப்படின்னு வாழக்கூடிய திருடர்கள் இவங்க எல்லாருமே இம்மையை தேர்ந்தெடுத்துக்கிட்டவங்க. இந்த உலகத்தை, இந்த உலகத்து மேல இருக்க ஆசை, இந்த உலகத்துல எனக்கு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும்னு இந்த உலகத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டவங்க. எனக்கு எது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் வாழ்ந்தாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு எது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் Allah ஹலாலான வாழ்க்கை வாழ்வேன், நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து ஹலால மீற மாட்டேன், நான் ஹராமியான எதையும் செய்ய மாட்டேன், ஏன்னா நான் மறுமையை தேர்ந்தெடுத்திருக்கேன். உலகத்திலேயே காஸ்ட்லியான போன் லக்ஸுரி, உலகத்திலே காஸ்ட்லியான பங்களா, உலகத்திலே காஸ்ட்லியான ஹோட்டல், உலகத்திலே காஸ்ட்லியான கார், உலகத்திலே காஸ்ட்லியான ராஜ பதவிகள், உலகத்திலே காஸ்ட்லியான ஏரோப்ளேன், உலகத்திலே காஸ்ட்லியான சொகுசு பஸ், உலகத்திலே காஸ்ட்லியான சொகுசு பிளைட் வந்துருச்சு. சோ பிளைட்டுக்குள்ளே வீடு, அந்த செட்டப் எல்லாம் வந்து ஒரு உலகத்துல சொகுசு வந்துருச்சு. இதெல்லாம் அந்த இம்மையில இருக்கக்கூடியது. நீங்க கற்பனையே பண்ண முடியாத எல்லா சொகுசையும் நான் மறுமையில வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. இங்க எவ்வளவு வருஷம் வாழ்வீங்க? அதிகபட்சம் அறுபது, எழுபது, எண்பது, நூறு, நூத்தி பத்து. இப்பெல்லாம் நூறு தாண்டவங்களே நம்ம அதிகமா பார்க்க முடியல. நூறு வயசுனா அப்படியா அப்படின்னு சொல்றோம். ரொம்ப ஆச்சரியமா பார்க்கறோம். நூறு வயசு இருந்துட்டு மரணிச்சாங்கன்னா அறுபது வயசுக்குள்ளேயே ஐம்பது வியாதி வருது. அதிகமா யாரும் வாழ்றது இல்லை. இப்பெல்லாம் ஆயுட்காலம், சராசரி ஆயுட்காலம் உலகத்துல குறைஞ்சு கொண்டே வருது. எங்க தாத்தா காலத்துல எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க, எங்க அப்பா காலத்துல எழுபது வயசு வரைக்கும் வாழ்றாங்க, என் காலத்துல அறுபது தாண்டுவான்னு தெரியல. எப்ப இதே நிக்கிறதே தெரியல. சின்ன சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் அங்கங்க நிக்கிற இளைஞர்கள் திடீர்னு சரிஞ்சு விழுகிறாங்க, அவ்வளவுதான். ஏன் நின்னுச்சு தெரியல. அப்படியான நிலைமைகள் இருக்கும்போது நம்ம இம்மையை தேர்ந்தெடுத்து இம்மையில இருக்க சொகுசுக்காக இங்க தேர்ந்தெடுக்கணுமா, இல்ல கற்பனை கெட்டாத சொகுசு எல்லாம் நிரந்தரமா தரங்கிறாங்க. இது கொஞ்ச நாள் தான், அறுபது வயசு வரைக்கும் தான், ஆனா நிரந்தரமா தரங்கிறான். இப்ப நிரந்தரமான மறுமையை தேர்ந்தெடுக்கிறதா? யார் புத்திசாலி? இங்க கஷ்டப்பட்டாலும் அங்க எனக்கு தரேன் தானே, நான் இந்த டீலுக்கு ஒத்துக்கிறேன், இந்த பிசினஸ் நான் ஒத்துக்கிறேன். இங்க இம்மையை தேர்ந்தெடுக்கிறனால தானே கண்ட பரதேசி நாயை வந்து காதலிக்கிறேங்கிற பேர்ல தேர்ந்தெடுத்து பிள்ளைகள் ஏமாந்து போறாங்க. அவன் ஏமாத்தி வயித்துல ஒரு பிள்ளையும் கொடுத்து நடுத்தருவுல நிக்கிறவங்க எத்தனை பேர் தெரியுமா? இன்னைக்கு முஸ்லீம் பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து நான் லவ் பண்றேன் லவ் பண்ணி அவர்களை மயக்கி ஒண்ணும் இல்லாம அவர்களை ஜீரோவாக்கி வீட்டுல அம்மா அப்பாவும் எதிர்த்து துரத்தி விட்டு கடைசியில வெளியே நடுத்தருவுல நிக்கக்கூடிய பிள்ளைகள் எத்தனை பேர் தெரியுமா? mashaallah. இந்த பிள்ளைகளை எல்லாம் பாதுகாப்பா எப்படியாவது இந்த உலகத்துல நிம்மதியான தாய் தகப்பனோட இருக்கிற ஒரு வேலையை எப்படி செய்யறதுங்கிறதுக்காக அந்த பரப்புரைகளை கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கோம். இதனுடைய நீட்சி நாங்கள் மரணிக்கலாம், நீங்கள் இந்த பணியை செய்யணும். ஒவ்வொரு பிள்ளையும் பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காகவும், இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கு எதிராக மேக்கப் பிரேக்கப் அப்படிங்கிற பரப்புரை செய்யறவங்களாகவும், அதுக்கு உங்களை நீங்க தகுதி படைத்தவர்களாகவும் ஆக்கிக்கணும். இதுக்கெல்லாம் போய் எல்லாம் ஸ்காலர் ஆயிடுவாங்க, எல்லாம் டிகிரி வாங்கிப்பாங்க, பட்டம் வாங்கிப்பாங்கன்னு தேவையில்லை. நீங்க இதயத்தால் உங்களுடைய உள்ளத்தால் தூய்மையான முஸ்லீம் பெண்மணியா இருந்தா போதும் இந்த வேலையை செய்யறது.
செய்யலாமா எல்லாரும் சேர்ந்து மரணிக்கிற வரைக்கும்? சுபஹானல்லாஹ். உம்மு அமாரான்னு ஒரு பெண்மணி இருந்தாங்க. யாருக்கெல்லாம் தெரியும் உம்மு அமாரா? எனக்கு தெரியும். இப்ப உட்காந்து போர் நடக்குது. அடிக்கும் போது ரசூலுல்லாஹ் குறி வச்சுதான் எல்லாரும் ஓடி வராங்க. அப்படி ஒருத்தர் அம்பு எடுத்துக்கிட்டு குதிரையில ஏறிக்கிட்டு வேகமா வர்றான். இவங்க தண்ணி கொடுக்க போனவங்க. முன்ன பின்ன எந்த போருக்கும் போய் பெரிய வீராங்கனை பட்டம் வாங்கினவங்களாம் கிடையாது. எல்லாரும் தன்னோட வீட்டுல பங்கு பெற்றிருக்காங்க போருக்கு, பிள்ளைகள் கணவர்னு எல்லாரும். இவங்க தண்ணி கொடுக்கறதுக்காக போனவங்க. தண்ணி கொடுக்க போனவங்க இந்த காட்சியை பாக்குறாங்க. தண்ணியை கீழே போட்டாங்க. ரசூலுல்லாவை சுத்தி வாளை எடுத்துட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப குதிரையில ஒருத்தன் வந்துட்டு இருக்கான். அந்த காட்சி கண் முன்னாடி இருக்கு. அவ்வளவு துணிச்சல் வந்துச்சு. குதிரையோட காலை வெட்டுறாங்க. கொஞ்சம் அறிவு புத்திசாலித்தனமா யோசிக்கணும்ல. என்ன சண்டை போட தெரியாது, என்ன செய்யறது? குதிரையோட காலை வெட்டினோடனே குதிரை கீழே விழுந்து அவன் கீழே விழுந்துட்டான். விழுந்து எந்திரிச்சவன் போக்கஸ் பண்ணதை ரசூலுல்லாவை விட்டுட்டான். இவங்க மேல கோவப்பட்டு வந்து ஒரு பெரிய தடி ஒரு ஒரு சம்பட்டியை எடுத்து ஷோல்டர்ல ஒரே போடு, தோள் பட்டையில போட்ட உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பள்ளமாயிடுச்சு தோள்பட்டை. அந்த காலத்துல என்ன ட்ரீட்மெண்ட் ஆனா கொதிக்கிற எண்ணெயை காய்ச்சி ஊத்துவாங்களாம். அதான் ட்ரீட்மெண்ட் அந்த காயத்துல. அவ்வளவு கொடுமையா இருக்குமா? அந்த கொடுமையெல்லாம் தாண்டி அவங்க எல்லாம் பயணப்பட்டு வந்திருக்காங்க. அப்ப உஹது களத்துல ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்க. அவங்கள இம்மைக்காக துவா செய்றாங்க. உடனே உம்மா கரெக்ஷன் பண்றாங்க. ரசூலுல்லாஹ் நீங்க என்னோட இம்மைக்காக துவா செய்ய தேவையில்லை, என்னோட மறுமைக்காக துவா செய்யுங்க, மறுமையில நாங்களாம் உங்களோட இருக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அங்கேயே ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்க, மறுமையில இவங்க எல்லாம் வந்து என்னோட இருப்பாங்க அப்படின்னு. இம்மீடியட்டா அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதுக்கு மேல என்ன, நான் இப்பயே சாக தயார், நான் தான் மறுமையில உங்களோட இருப்பேனே, எனக்கு அதை விட என்ன கொடுப்பன வேணும், மறுமை நிரந்தரமானது இல்லையா, அதனால அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி, நாங்க குடும்பத்தோட சாக தயார் அப்படின்னு அங்கேயே அறிவிக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் மரணிச்ச பிறகு உம்மமாரா இருக்காங்க. உம்மமாரோட பையன் வந்து நான் தான் நபின்னு சொல்லிட்டு இருக்கவன்ட்ட தூது போகும்போது தனித்தனியாக வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாங்க. உம்மமாரோட மகன் தனித்தனியா வெட்டி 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 சித்திரவதை பண்ணி கொன்னா அவனை நான் தான் கொல்லுவேன்னு சொல்லி தவம் இருக்கிறாங்க. ஒரு போர் நடக்குது, குதிரை ஏறி போறாங்க. போகும்போது அவனோட ஒரு கை தனியா வெட்டி கீழே விழுகுது, உம்மமாரோட கை. அதுவும் போக எதிரியை அவங்க கையால தான் அவங்க கொல்றாங்க. அப்படி ஒரு போர் நடந்து முடியுது. அவங்க ஷஹீதாகிறாங்க. உம்மமாரோட கை கீழே விழுகுது. வயசாயிடுச்சு அவங்களுக்கு. அப்ப இன்னும் பெயின் தாங்க முடியாத காலகட்டம் வயசாயிருச்சு அப்படின்னா எழுத்தாளர் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி இப்படி எழுதிக்கிட்டே வர்றாரு. கடைசியில் அவர் என்ன எழுதுறாருன்னா, உம்மு அமாரா என்ற பெண்மணி சொர்க்கத்திற்கு செல்வதற்கு முன் உம்மு அமாராவின் கை சொர்க்கத்திற்கு சென்றது. நான் இந்த வார்த்தையை படிச்சுட்டு ரொம்ப நேரம் அழுது ஆறுதலாகி இதை கொண்டு நம்ம உள்ளத்தை தூய்மைப்படுத்தி அது பிறகு அடுத்த பக்கத்துக்கு வந்தேன். இதெல்லாம் படிங்க. இந்த புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு நாங்க வாங்கி கொடுத்துட்டு போறோம். ஏற்கனவே உங்க லைப்ரரியில இருக்கா இல்லையான்னு தெரியல. இதெல்லாம் நாங்க வாங்கி ஆர்டர் பண்ணியாவது அனுப்புறோம். எல்லாரும் ஷிஃப்ட் போட்டு படிங்க. சின்ன புக், நல்லா ஈஸியா படிச்சிடலாம். இப்ப இந்த கோன் மெகந்தி அதை இதையும் போட்டு கை அலங்காரம் பண்ணி இதெல்லாம் போட்டாதான் கை அழகா இருக்கும்னு நினைக்கிறோமே. நம்ம கையோட நிலைமை என்ன, உம்மா மாரா அவங்களோட கையோட நிலைமை என்ன, எந்த கை சிறந்ததா இருக்கு இல்ல? இதே அந்த ஏழைகளுக்கு உணவு கொடுக்கக்கூடிய கை செய்ய முடியும். நம்ம போருக்கு போய் நம்ம கை துண்டு படுமா நமக்கு தெரியல. ஆனா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏழைகளுக்கு உணவு சமைச்சு கொடுக்க முடியும்ல இல்ல? தொடர்ந்து எப்ப வரைக்கும், மரணிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் நம்ம கையால சமைக்கிற ஒரு நாள் வரும். நீங்களா பின்னாடி டெய்லி சமைப்பீங்க. இங்க இருந்து போயிட்டு வீட்டுக்கு போய் பெரிய பிள்ளைங்களா நாலு பிள்ளை குட்டியை பெத்து போட்டு அவங்களோட பஞ்சாயத்து பண்ணிட்டு ஒரு கொண்டையை தூக்கி வீட்டுல கட்டினீங்கன்னா பரபரப்பா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பீங்க வீட்டுல ஒரு நாள். அப்ப டெய்லி சமைப்பீங்க. அந்த டெய்லி சமைக்கும் போது ஒரு ஏழைக்கும் சேர்த்து உணவு கொடுக்கலாம்ல? உங்க தெருவுல இருக்க ஒரு விதவை பெண்மணிக்கு, ஒரு ஆதரவற்ற பெண்மணிக்கு, அந்த குடும்பத்துக்கு நாலு பேருக்கு நாலு சாப்பாடு கொடுக்கலாமா இல்லையா? கொடுக்கக்கூடியவர்களாக Allah எங்களை ஆக்குறது துவா செய்யுங்க, Allah தருவான். நீ கேளுங்க தருவான். நான் குர்ஆன் படிக்கிறேன், நாலு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்ல படிக்கிறேன். நடுவுல நரகத்துல ஒருத்தன் நட்ட நடுவுல எரிஞ்சுட்டு இருக்கான். ஏன்னா தப்பு பண்ண? இல்ல, நான் பூமியில நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல, அதனால எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை எனக்கு கிடைச்சிருச்சு. குர்ஆன்ல பல இடத்துல இந்த இந்த வசனம் வருது. பூமியில நல்லா வாழும்போது ஏழைகளுக்கு உணவு கொடுக்கல, உணவு கொடுக்க சொல்லி தூண்டல. அப்போ நான் படிச்சுட்டு என்ன வழங்கினேன்னா, உணவு கொடுக்கறதும் உணவு கொடுக்க சொல்லி தூண்டுறதும் நரக நெருப்புல இருந்து நம்மளை பாதுகாத்துறோம். நம்ம ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுப்போம்னு ஐம்பது பேர் உணவு சமைக்க ஆரம்பிக்கிறேன். காலையில எந்திரிப்பேன், உணவு சமைக்க ஆரம்பிப்பேன். பதினோரு மணிக்கு பதினொன்றரைக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவேன்.
வீடே இல்லாம நரிக்குறவர்கள் ரோட்டோரங்கள்ல வசிப்பாங்க. அந்த மாதிரி ஃபேமிலிஸ் செலக்ட் பண்ணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும்னு கொண்டு போய் கொடுக்குறது. அப்ப நான் எப்படி தூண்டுறதுன்னு யோசிக்கும் போது என்னோட சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி என்னோட பேஜஸ் எல்லாமே நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான், சின்ன பேஜஸ் தான். ஆனாலும் ஒரு நம்பிக்கை வச்சு இந்த சின்ன பேஜ்ல Allah உனக்காகவே நான் அதை பரப்புறேன். இதை பசியாற்றும் திட்டம் நாங்க பேர் வைக்கிறோம். ஒண்ணு முடிஞ்சா இதை பார்த்து நீங்களும் இன்ஸ்பயர் ஆகி எல்லா இடத்துலயும் ஒவ்வொரு ஜும்மா அன்னைக்கும் ஏழைகளுக்கு உணவு சமைச்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எங்க திட்டத்துக்கு ஐம்பது ரூபா காசு கொடுங்கன்னு கேட்டோம். ஏதோ ஒரு விதத்துல தூண்டுவோம் அப்படின்னு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்தது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க உலகம் முழுக்க பசியாற்றுவோம் திட்டம் நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இடம் மதினாலையும் செயல்படுது. சுப்ஹானல்லாஹ், பசியாற்றுவோம் திட்டம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மா அன்று ஐயாயிரம் பேர் உணவு கொடுத்து கொண்டிருக்கு. அந்த மாதிரியான திட்டமாக இதை நாங்க செயல்படுத்திட்டு இருக்கோம். சுப்ஹானல்லாஹ், இறைவன் எப்படி ஒரு ஆற்றலை தந்தா பாத்தீங்களா? பொம்பளைங்க என்ன செய்ய முடியும்? சோறாக்க முடியும், அதை ஏழைக்கு தர முடியும், நரக நெருப்புல இருந்து எங்களை பாதுகாக்க முடியும். இதோட என்ன அச்சீவ்மெண்ட் பெருசா இல்ல? குர்ஆன் படிச்சதுனால தான் இது விளங்குச்சு, குர்ஆன் விளங்குனதுனால தான் இது உதிச்சுச்சு. அதை பிராக்டிஸ் பண்ணணும்னு நினைச்சு அதை செஞ்சோம்ல, அதுக்கு இறைவன் கொடுத்த கூலி. சுப்ஹானல்லாஹ், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிற கைகளுக்கு இறைவன் என்ன பாக்கியத்தை தருவான், எப்படி தருவான் அப்படிங்கறது இம்மையில எதையும் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. சிறப்பா மறுமையில தருவான். நாங்கெல்லாம் எங்கேயோ இருந்தோம், தாழ்த்தப்பட்ட சமூகம் எங்களை ஒதுக்கி வச்சாங்க, மேடைகள்ல ஏற விடல, பெரிய அரங்கங்களை பார்க்க விடல, ஒரு படி மேலே ஏறினா பத்து படி கீழே இறக்கி விடுறதுக்கான எல்லா சூழ்ச்சியும் நடந்துச்சு. அதெல்லாம் மீறி Islam த்துக்கு வந்து காபா முன்னாடி ஷஹாதா சொன்னபோது அதுக்கு அடுத்த நாள் அந்த புனித திரை கிஸ்வால இருக்க குர்ஆன் தங்க எழுத்துக்களை தங்க நூலால் ஏழு முறை நெசவு செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த கரங்களுக்கு இறைவன் தந்தான் என்றால், இந்த ஏழை அனாதை அடிமையை தேர்ந்தெடுத்து தந்தானே. நான் ஒவ்வொரு இடத்தையும் சிலாகிக்கும் போது நீங்கள் உணவு கொடுங்கள், இறைவன் உங்கள் கரங்களை இம்மையிலும் கண்ணியப்படுத்துவான் மறுமையிலும் கண்ணியப்படுத்துவான்ங்கிறதுக்கு இது ஒரு விட்னஸ் அப்படின்னு சொல்லுவேன் நான். இது ஒரு விட்னஸ். நமக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆனா குர்ஆனை ஃபாலோ பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணணும்னு அந்த உணவு கொடுக்கிற பணி ஆரம்பிச்சோம் பாத்தீங்களா, அதுக்கு கிடைக்கிற பரிசு மிக மகத்துவமானது. நீங்க எல்லாம் கண்டிப்பா ஃபியூச்சர்ல எந்த ஊர்ல இருந்தாலும் அந்த ஊர்ல பசியாற்றும் திட்டத்தை எடுத்து நடத்துங்க. நீங்க ஒரு பத்து பெண்கள் ஒண்ணு சேர்ந்து எல்லாரும் ஆளு கொஞ்சம் போட்டு இருக்கிறத போட்டு பத்து பேருக்கு கொடுக்க ஆரம்பிங்க, பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமா வளரும். இன்ஷா Allah உணவு கொடுக்கக்கூடிய பணிகளை எல்லாரும் சேர்ந்து செய்ய வேண்டியதா இருக்கு. மிக நெகிழ்ச்சியாக இந்த தருணத்துல இருந்து நான் யோசிக்கிற விஷயம் என்னன்னா, பலஸ்தீன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்து பலஸ்தீன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய முடியும்? தண்ணியாவது கொடுக்க முடியாதா? இது என்னுடைய உள்ளத்தில் இருந்து எனக்கும் என்னுடைய இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். தண்ணியாவது கொடுக்க முடியாதா? தண்ணி கூட கொடுக்க அனுமதிக்க மாட்டாங்களாமே உள்ள அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் கேட்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம டீம்ல இருந்து ஒரு சகோதரி இங்க இருந்து எல்லாம் ஃபண்ட்ரைஸ் பண்ணி பலஸ்தீனுக்கு கொடுத்து அனுப்பி ப்ளூ கலர் கேன்ல எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தண்ணி கொடுத்தோம் அப்படிங்கிற வீடியோ. அது பசியாற்றுவோம் திட்டம், பலஸ்தீன் கொடியும் போட்டு பசியாற்றுவோம் திட்டம் அப்படிங்கிற பெயரையும் பார்க்கும்போது இறைவன் மிகப்பெரியவன், தண்ணியாவது கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு வச்ச நியத்தை இறைவன் எப்படி கபூல் செஞ்சா பாத்தீங்களா? அந்த அந்த போஸ்டரை பார்க்கும்போது இந்த மக்களுக்கு இப்படி ஒரு நிலைமையாங்கிற பரிதவிப்பு, என்னோட துவாக்கு இறைவன் பதில் சொன்னானே ஒரு பரிதவிப்பு, எனக்காக ஒரு சகோதரி இதெல்லாம் எடுத்து செய்கிறாளேங்கிற பரிதவிப்பு. சுப்ஹானல்லாஹ், நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஹலாலா இருக்கிற பட்சத்துல Allah நிச்சயம் கபூல் செய்வான். அதை பெருசா நினைங்க, பெருசா நினைங்க. பலஸ்தீன் பிள்ளைகளை காப்பாற்றணும்னு நினைங்க, மகதி Islam படையில போய் இருக்கணும்னு நினைங்க, ரசூலுல்லாஹ்வுடைய போர் படையில இருந்து நம்ம பணி செய்யணும்னு நினைங்க, வீட்டுல இருந்தே அதை செய்ய முடியும்னு நினைங்க, ஹலாலா வாழணும்னு நினைங்க, எந்த சமயத்துல Allah பிடிக்காத எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு நினைங்க, நான் கொடுக்கிறவளாக இருக்கணும் அப்படின்னு Allah கேளுங்க, இறைவன் எல்லாவற்றையும் கபூல் செய்வான். Bukhari number one, energy follows thoughts. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஆவீங்க. இது ஸ்ட்ராங்கா நினைங்க. நீங்க வந்து அது ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், நீங்க பிடிச்சிங்க வந்து படிக்க வந்தாலும் இல்ல அம்மா அப்பா பிடிச்சி தள்ளி விட்டாங்கன்ற நிலைமை இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை செய்யக்கூடியவங்களா நம்ம வருவோம். அதுக்கு நல்லா மனசு இருந்தா போதும்.
நல்ல மனசு இருந்தா போதும். அதை நான் தூய்மைப்படுத்திக்கிறேன். இத்தனை நாள் நான் அப்படி இருந்தேன், இனி நான் சரிப்படுத்திக்கிறேன், இன்னையில இருந்து மாறிக்கிறேன், நான் சரிப்பட்டு வருவேன், நான் கண்டிப்பா இதை செய்வேன்னு இங்க நியத்து வைங்க. எல்லாருக்குமான சிறந்த சொர்க்கத்தை Allah வழங்குவான். அதனால நிறைய பேசணும்னா நிறைய பேசிட்டே இருக்கலாம். ஆனால் எப்பவுமே ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கும்போது அது அஞ்சு பேரா இருந்தாலும் ஐம்பது பேரா இருந்தாலும் நம்மள மறந்துடுவோம். ஏன்னா ஒரு டீச்சர் இல்லையா, ஸ்டூடெண்ட் பாவம் கொட்டாய் விட்டுட்டு இருப்பாங்க, கண்ணை கசக்கிட்டு இருப்பாங்க, நெளிவாங்க, தண்ணி குடிக்கணும்பாங்க, உச்சா போகணும்பாங்க, அதெல்லாம் நமக்கு தெரியாது, நான் சொல்ல வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் முடிப்பேன் அப்படின்னு ஒரு டீச்சரோட மனநிலை. அதை தாண்டி இந்த பிள்ளைங்க யாரும் நாளைக்கு கஷ்டப்படக்கூடாது, எங்கேயும் எவனையும் நம்பிடக்கூடாது, எந்த இடத்துலயும் ஹராமான எதையும் வச்சிடக்கூடாது, ஒருத்தி கூட மேக்கப் கிட்ட பின்னாடி போயிடக்கூடாது. அறிவை தேடி போகணும், நூல்களை தேடி போகணுங்கிற ஆதங்கம் இருக்குல்ல, அது எங்களை பேச வைக்குது. வல்ல ரஹ்மான் உங்க எல்லாரையும் பாதுகாத்து, உங்கள் வழியாக இந்த சமூகத்தை பாதுகாத்து, சிறந்த ஆலிம்களை ஆலிமாக்களை உங்கள் வழியாக இந்த உலகத்துக்கு தந்து ஆக சிறந்த சமூக சீர்திருத்தவாதிகளாக உங்களை உருவாக்க துவா செய்றோம். அதன் வழியாக மறுமையின் வெற்றியை நம்ம எல்லாருக்கும் இறைவன் தரட்டும்னு துவா செய்றோம்.